ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Alagiya Ratchashi கதையில் நீங்கள் முதல் 4 பாகத்திற்கு கொடுத்த நல்ல வரவேற்பை தொடர்ந்து இப்போ 5வது பாகத்தையும் அதே வரவேற்பு கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதோட தொடர்ச்சி தான் இது. கதை பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம். பாஸ், கேட்குறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. உங்கள் லைஃப்பில் புதுசாக ஏதாவது குழப்பம் வந்திருக்கா? நான் உங்களுக்கு அசிஸ்டண்ட்டாக சேர்ந்த நாள்லேருந்து உங்களை எந்த ஒரு பொண்ணும் தேடி வந்தது கிடையாது. எனக்கு தெரிஞ்சு உங்கள் அம்மாவை தவிர உங்கள் வாழ்க்கையில் வேற எந்த பொண்ணும் கிடையாது. பட் 10 நாளைக்கு முன்னால் சந்தியாங்கிற ஒரு பொண்ணு உங்களை தேடி தேடி வந்தா. அவளை அவாய்ட் பண்ணிட்டு நீங்கள் ஓட்டமாக ஓடுனீங்க. இப்போ 4 நாளாக அவளை காணும். ஆனால் நீங்கள் வழக்கத்தை விட ரொம்ப ப்ரைட்டாக இருக்கீங்க. ஸோ என்னோட மூளைக்கு எட்டுன வரையில் சம்மந்தமே இல்லாமல் வந்து சேர்ந்த புது டிஸ்டர்பன்ஸ் அதான் அந்த திராட்சை கொடி சந்தியாதான்னு நீங்கள் மீன் பண்ணுறீங்களா பாஸ் என்று கேட்ட கவினை வைத்த கண் வாங்காமல் பார்த்தான் சூர்யா. கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாமல் இப்படி லுக் விட்டா என்ன அர்த்தம் பாஸ்? உங்கள் மனசில் இருக்கிறத கிட்டத்தட்ட கெஸ் பண்ணிட்டேங்கிற எரிச்சலா இல்லை பயமா? நீங்கள் எப்போவுமே உங்கள் மனசில் இருக்கிறத என்கிட்ட மறைச்சி வச்சதே இல்லை. பட் இந்த சந்தியா விஷயத்தை இது வரைக்கும் ஒரு அவுட்லைனாக கூட என்கிட்ட சொன்னதில்லை. அப்படி என்ன ரகசியம் அது? எனக்கு தெரிஞ்சு ஆகணும். என்னோட இந்த ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்களேன் என்று கேட்ட கவினிடம் எதுவும் பேசாமல் தலையை கோதிக்கொண்டு தன்னுடைய இருக்கையிலிருந்து எழுந்தான் சூர்யா. பாஸ், அதுக்குள்ள வீட்டுக்கு கிளம்ப போறீங்களா? இப்போ மணி 5 தான் ஆகுது. வீட்டில் போய் தனியாக உட்காந்துருந்தா உங்களுக்கு போர் அடிக்கும் என்று சொன்ன கவினிட வீட்டில் சொல்லிட்டு 2 நாளைக்கு தேவையான ட்ரெஸ் பேக் பண்ணிட்டு வா, நம்ம ஊருக்கு கிளம்புறோம். எனக்கு அம்மாவை பார்க்கணும் போல இருக்கு. நாம் இங்கேருந்து ட்ராவல் பண்ணி ஊருக்கு போகிறதுக்குள்ள அந்த திராட்சை கொடி கதை முழுசையும் உனக்கு சொல்லிடுறேன் என்று மெதுவான குரலில் உரைத்தான் சூர்யா. வாவ், ஊருக்கு போகிற வரைக்கும் கேட்குற கதையா? அப்போ ரொம்ப பெரிய கதையாக இருக்கும் போல இருக்கே. எதுக்கு லேட் பண்ணிட்டு இப்போவே கிளம்புங்க போகலாம் என்றவனிடம் உச்சு கொட்டிய சூர்யா, டேய் ஆர்வக்கோளாரே, உன் வீட்டில் ஒரு வார்த்தை சொல்லிட்டாவது கிளம்புடா என்று சொல்ல கவின் தன்னுடைய அலைபேசியை எடுத்து வீட்டிற்கு கால் செய்த 2 நிமிடங்களில் பேசிவிட்டு சூர்யாவின் அலுவலக அறையில் அவன் திடீர் ட்ரிப்புகளுக்காக உபயோகிக்கும் ட்ராலி சூட்கேஸில் 2-3 செட் உடைகளை எடுத்து வைத்துக் கொண்டிருந்தான். கவின், எனக்கு அங்கே வீட்டில் இருக்கிற ட்ரெஸ் கூட போதும்டா, உனக்கு என்ன செய்வ என்று கேட்ட சூர்யாவிடம் எரிச்சலடைந்த குரலில், உங்க கதையை கேட்க ஊர் வரைக்கும் வர்றேங்கிறதுக்காக என்னை அப்படியே பனியன் சட்டியோடையா விட்டுருவீங்க? ஒழுங்கா எனக்கு 2 செட் ட்ரெஸ் வாங்கி கொடுங்க சொல்லிட்டேன். பிராண்டட் ஷர்ட்ஸ் தான் வேணும், அதுவும் ஒரு நாளைக்கு ஒரு செட்டுங்கிற கணக்கில் வாங்கி தருவீங்க தானே என்று சூர்யாவிடம் சொல்லிவிட்டு அவனுக்கு முன்னால் அந்த அறையிலிருந்து வெளியேறி சென்று கொண்டிருந்தான் கவின். உனக்கு செய்யாம வேற யாருக்குடா செய்ய போறேன்? இருக்கிறதையெல்லாம் விட்டுட்டு இங்கே வந்து வாங்கி தருவீங்களான்னு வேற கேட்டுக்கிட்டே இருக்கான் லூசு பைய என்று பேசியவன் திடீரென தனக்குள்ளாகவே, ஏ சந்தியா, நம்ம கதையை நான் இது வரைக்கும் யார்ட்டையுமே சொன்னதில்லை. ஆனால் உன்னை மறுபடி பார்த்ததுலேருந்து, உன்னை அன்னைக்கு அழ வச்சதுலேருந்து என்னால் இது உள்ளுக்குள்ளேயே வச்சுட்டு சுமக்க முடியலடி. கவின் ரொம்ப வருஷமாக என் கூடவே இருக்கிறவன் தான். அவன்கிட்ட நான் உன்னை பற்றி எல்லாத்தையும் சொல்லட்டுமா? எல்லாத்தையும் சொன்னா அவன் உன்னை பற்றி தப்பாக நினைப்பானே.
நான் இப்போ என்ன பண்ணுறது சந்தியா என்று கண்கள் மூடி டேபிளில் கைகள் ஊன்றி நின்று மனதிற்குள்ளாக அவளுடன் பேசுவது போன்ற யோசனையில் நின்று கொண்டிருந்தான் சூர்யா. உன்னை பார்க்கிறப்போ எனக்கு அளவுக்கு அதிகமாக கோபம் வருது. பார்க்கலைன்னா அப்போ உன் மேலே அளவுக்கு அதிகமாக காதல் வருது. கோபத்திலையும் காதலையும் ரெண்டு தட்டில் போட்டு எது கம்மியாக இருக்குன்னு உன்னோட சூர்யா நிறுத்தி பார்க்க தான் செய்யணுமா சந்தியா என்று மனதிற்குள்ளாக அவளிடம் கொஞ்சிக் கொண்டிருந்தவனை கவினின் அழைப்பு கூப்பிட்டது. யாரிடமாவது சொன்னால் தன்னுடைய மனதிற்குள்ளாக புகைந்து கொண்டிருந்த கோபம் கொஞ்சம் கட்டுக்குள் வராதா என்ற சந்தர்ப்பத்திற்கு எதிர்பார்த்த சூர்யா சந்தியா என்ற பெண்ணை பற்றி முழுமையாக தன்னுடைய நண்பன் கவினிடம் சொல்லி முடித்திருந்தான். தன் பாசின் கதையை கேட்டு முடித்த கவின் சிறிது நேரம் அமைதியாக யோசனையிலேயே இருந்தான். 4 மணி நேர கார் பயணத்தில் இரவு உணவுக்காக போகும் வழியில் ஒரு ஹோட்டலில் காரை நிறுத்தியிருந்தனர். உணவுகளை ஆர்டர் செய்துவிட்டு அதற்காக காத்திருந்த நேரத்தில் சூர்யா கவினிடம், 17 வயசுல நீ எங்க, நான் எங்க, எவ்வளோ பெரிய உயரத்துக்கு வந்தாலும் நீ என்னை எட்டி பிடிக்க முடியாதுடா. எப்பவுமே நீ எனக்கு கீழே தான்னு பேசினவ மறுபடியும் இப்போ எதுக்குடா என்னை தேடி வந்தா? அவ கூட இருந்ததுல இருந்து அவள் விட்டு கிளம்புன கடைசி நாள் வரைக்கும் அவ எனக்கு கொடுத்தது அவமானத்தை மட்டும்தான். ஒருவேளை அவ அப்ப இருந்த ஸ்டேட்டஸ்லேயே இப்பயும் இருந்திருந்தான்னு வை, ஒரே ஊர்ல இருந்திருந்தாலும் சூர்யான்னு ஒருத்தன் அவளோட ஞாபகத்திலேயே வந்திருக்க மாட்டான். இத்தனை வருஷம் கழிச்சு அவ பார்த்ததும் எம்மானங்கெட்ட மனசு அவ காலடியில தான் விழப்போகுது. ஆனா அவ கொடுத்த அவமானத்தை எல்லாம் மூளை விடாப்படியா எனக்கு ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கு. இப்படி அவ செஞ்சதுக்கெல்லாம் அவளுக்கு திருப்பி கொடுக்கணும்னு நினைச்சு போராடிட்டே இருக்கிறத விட்டிருந்தா நான் வாழ்க்கையில இன்னும் கொஞ்சம் முன்னேறி இருக்கலாம். ஆனா எங்க போனாலும் அவளை தானே சுத்துது மனசு. இதுக்கு என்னடா பண்றது என்று கேட்டான் சூர்யா. வேற என்ன பண்றது? மிஸ் சந்தியாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க சொல்லி நீங்களே ஒரு பல்க் அமௌண்ட்டை அவங்க வீட்டில் கொடுத்துட வேண்டியது தானே. எப்படியும் உங்கள் டிசைன் ஆஃபீஸ்க்கான இன்வெஸ்ட்மெண்ட்டை அவங்களோட அப்பா தானே உங்களுக்கு கொடுத்துருக்காரு. இப்போ நீங்கள் செய்கிற இந்த உதவி அதுக்கு நன்றி கடனாக இருக்கட்டுமே என்று சூர்யாவிடம் சொல்லி அவனது கேள்விக்கு பதில் தந்தான் கவின். 4 மணி நேரமாக நான் கத்துனதெல்லாம் நீ தெளிவாக காதில் வாங்குனியா, இல்லை பாதியில் தூங்கிட்டியாடா? அந்த திமிரு பிடிச்சவளுக்கு நான் எதுக்குடா கல்யாணம் பண்ணி வைக்கணும்? அந்த வீட்டில் 5 வருஷமாக நானும் அம்மாவும் இடிசோறு சாப்பிட்ருக்கோம். எத்தனை நாள் சோத்துல கையை வைக்கிற நேரத்தில் அந்த ஹீரோயின் அம்மா எங்களுக்கு ஏதாவது வேலையை சொல்லி கூப்பிட்டுருக்கு தெரியுமா? இந்த தப்பை சரி கட்டுறதுக்காக தான் ராமன் சார் அந்த பணத்தை எங்கள் கையில் கொடுத்தாங்க என்று கவினிடம் சொல்லிக்கொண்டே சாப்பிட்டான் சூர்யா. என்ன சொல்லுங்க பாஸ்? எனக்கு என்னமோ நீங்கள் மிஸ் சந்தியா கிட்ட 17 வயசுல உங்கள் லவ்வை சொன்னது தப்புன்னு தான் தோணுது. பார்ன் வித் கோல்டன் ஸ்பூன் ஸ்டேட்டஸில் இருக்கிற ஒரு பொண்ணுகிட்ட, அதுவும் ஒரு டீனேஜ் கேர்ள்கிட்ட நீங்கள் முதல்ல ப்ரோப்போஸ் பண்ணுனதே ஒரு பெரிய தப்பு. அவனுங்கிற பதிலை தவிர வேற என்ன சொல்லுவான்னு எதிர்பார்த்தீங்க நீங்கள்? எனக்காக கஷ்டப்பட்டு வேலையெல்லாம் பார்க்குற நீ, ஸோ I love யூன்னு சொல்லுவான்னு நினச்சிங்களோ? உங்கள் லவ் அவகிட்ட சொல்கிற வரைக்கும் அந்த பொண்ணோட ஆட்டிடியூட் உங்களுக்கு பிரச்சனையாக இல்லை. உங்கள் லவ்வை ரிஜெக்ட் பண்ணின உடனே அந்த பொண்ணு பேசினதெல்லாம் உங்களுக்கு தப்பாக தெரிஞ்சிருக்கு.
மிஸ் சந்தியாவுக்கு. அவங்க முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் ஒரே மாதிரி தான் இருந்திருக்காங்க. இப்போ கூட அவங்க யோசிச்சது ப்ராக்டிக்கல் தான். நீங்கள் ஒன்றுமில்லாமல் இருக்கிறப்போ நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு அவங்க கிட்ட கேட்டீங்க தானே? அப்போ அவங்களும் அதே மாதிரி இப்போ உங்ககிட்ட அதை கேட்டதில் என்ன தப்பு? இந்த விஷயத்தில் டோட்டல் தப்பும் உங்கள் மேலே தான். இப்போ அவங்க உங்ககிட்ட ஃபீல் பண்ணி சாரி சொன்னாங்கன்னா நீங்கள் பழசையெல்லாம் மறந்துட வேண்டியது தான். ஆனால் அவங்கள மேரேஜ் பண்ணிக்கிறத பற்றி எல்லாம் யோசிச்சு கூட பார்த்துடாதீங்க. ஏன்னா உங்களால் அவங்கள அவ்வளோ ஈஸியாக மன்னிக்கவே முடியாது. உங்கள் கேரக்டர் ஆப்டி. ஸோ பெட்டர் இனிமேலும் அவங்கள நீங்கள் மீட் பண்ணவே பண்ணாதீங்க என்று சொன்ன கவினை முறைத்து பார்த்துவிட்டு தன் கையிலிருந்த டிஷ்யூவை கசக்கி தட்டில் போட்டவன், உன்னோட இந்த ஐடியாவை நான் ஏற்றுக்கிறதா இல்லடா தம்பி. அவளுக்கு காசு கொடுத்து அவள் வாழ்க்கையில் விளக்கு ஏற்றி வைக்க நான் ஒன்றும் ஆம்பளை மதர் தெரசா இல்லடா. எனக்கு அவ கூட விளையாடுற இந்த விளையாட்டு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் அவகிட்ட கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேட்டது. அவ என்கிட்ட அதையே திருப்பி கேட்டது. அதையெல்லாம் கூட விடு போகுது. என்னை அவமானப்படுத்துறதுக்கான உரிமை அவளுக்கு யார் கொடுத்தா? அது ரொம்ப பெரிய தப்பு தானே. அந்த தப்புக்கு தான் இப்போ நான் அவகிட்ட விளையாடிக்கிட்டு இருக்கேன். இப்போ நான் கேட்குற ஒரு கேள்விக்கு கூட அவளால் பதிலே சொல்ல முடியல தெரியுமா? தலையை கவுந்துட்டு பாவமாக முகமெல்லாம் வெளுத்து போய் உக்காந்துருக்கா. ஸோ நீ சொன்ன மாதிரி நான் சாடிஸ்ட் மாதிரி பைத்தியக்காரன் மாதிரி யோசித்தாலும் அவள் மீட் பண்ணாமல் இருக்க போகிறதில்ல. நீ இல்லாமல் ஏற்கனவே ஒரு தடவை அவள் மீட் பண்ணுனேன், இனிமேலும் பண்ணுவேண்டா தம்பி என்று கவினிடம் சொல்லிவிட்டு விருட்டென அங்கிருந்து எழுந்து சென்றான் சூர்யா.